சார் என்ன சார் கன்னத்தில் கை வச்சுட்டு உக்காந்துட்டீங்க? ரோலிங் ஆகிட்டு இருக்கு சார்.
ஏங்க வருத்தத்தில் இருக்கா நீங்கள் போட்டுக்க ரோலிங் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க?
சார் என்ன சார் வருத்தம் வருத்தம்னு ஆள் ஆளுக்கு வருத்தம் வருத்தம்னு வருத்தம் எடுத்துட்டு இருக்கிறீங்க? என்ன வருத்தம் சார் உங்களுக்கு?
இருபத்தஞ்சு நாளாக ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருக்காரு, அது எவ்வளோ பெரிய வருத்தம். நானாவது ரெண்டு நிமிஷம் வருத்தமாக இருந்ததுக்கு நீங்கள் இவ்வளோ வருத்தப்படுறீங்க, நான் வருத்தமாக இருக்கேன்னு.
ஆ
இருபத்தஞ்சு நாளாக ஒரு மனுஷன் பனையூர் பங்களா விட்டு வெளியில் வராமல் அவ்வளவு வருத்தமாக இருக்காருங்க. அவர் பங்களாவில் ஏசி போட்டுக்கிட்டு அவர் அவ்வளோ வருத்தத்தில் இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? இன்னொரு விஷயம் சொல்கிறேன், யாருக்கும் சொல்லக்கூடாது.
ஆ சொல்ல மாட்டேன் சார்.
சாமி சத்தியமாக சொல்ல மாட்டீங்கல்ல? மாமியார் சத்தியமா
மாமனார் சத்தியமாக சொல்ல மாட்டேன் சார்.
சொல்ல மாட்டீங்க.
சொல்ல மாட்டேன்.
இவ்வளோ வருத்தத்துலேயும் அவர் கோவா கூட போகல தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆமாம் சார், இது இது கரெக்டு.
தெரியுமா ஃபெலிக்ஸ்? மாலதி தெரியுமா உங்களுக்கு? அவர் தாய்லாந்து கூட போகலைங்க. அவ்வளோ வருத்தத்தில் இருக்காப்புல.
ம்
அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. ரெண்டு நிமிஷம் நான் வருத்தமாக இருந்தது அவ்வளோ வருத்தமாக இருக்கு உங்களுக்கு. இப்படியே வருத்தமாக இருக்கக்கூடிய எங்களுடைய தளபதி விஜய் அவர்களுக்கு அங்கேருந்து பஸ்ஸு புக் பண்ணி வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு அங்கே சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அவருக்கு ஒரு வருத்தத்தை சொல்லிட்டு போங்க, அவருக்கு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தோரு பேருக்கு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாக்கா இவங்க என்ன தெரியுமா பண்ணி வச்சிருக்காங்க?
ம்
முப்பது பேர் தான் வந்திருக்காங்க. என்ன திமிர் இருக்கு இவங்களுக்கு, என்ன கொழுப்பு இருக்கு இவங்களுக்கு. ஏங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்துருப்பாங்களா அவங்க? முப்பது பேர் தான் அங்கே வந்திருக்காங்க, பதினோரு பேர் வரல. என்ன இதில் என்ன என்ன கொண்டு போய் எழுதுறது இல்லை. அதனால அவ்வளோ இருபத்தஞ்சு நாளாக வருத்தத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தளபதி விஜய் அவர்களுக்கு ஆறுதல் கூற வராத அந்த பதினோரு பேரை U two Brutus கண்மையாக வண்டிக்கிறது, கண்மையான வண்டனங்கள். இப்போ அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, நாளைக்கு தான் பேச போகிறாப்புல மக்களை சந்திச்சு. அதனால இந்த சம்பவத்தை விட்டு என்ன நடந்துச்சு, யார் யார் வந்தா யார் யார் வரல, அந்த வராத பதினோரு குடும்பங்களை என்ன செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நம்ம கோரிக்கை வைக்க போகிறோம் போன்ற முக்கியமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இருபத்தஞ்சு நாளாக ஒரு மனுஷன் வீட்டை விட்டு வெளியில வராமல் பனையூர் பங்களாவிலே ஏசியை போட்டுக்கிட்டு அவர் அவ்வளவு வருத்தத்தில் உட்காந்துருக்காப்புல. ஒரு நாளைக்கு ஒரு புல் அடிக்கக்கூடிய ஒரு மனுஷங்க. இப்போ இப்போ பாருங்க, வருத்தத்தில் அவரால் புல் அடித்து முடிக்க முடியல. முக்கால் வரைக்கும் தான் போக முடியுது போக முடியுது கடைசியாக ஒரு குவார்டர் அடிக்க முடியல. அவ்வளோ மல்லு கட்டு அடித்தாலும் கடைசி கட்டிங் வந்து மிஞ்சு போய் உட்காந்துருது. அந்த வருத்தத்தில் என்னால் அதை கூட பினிஷ் பண்ண முடியல அப்படின்னு முழு வருத்தத்தில் அவர் இருக்காப்புல. அந்த முழுசை காலி பண்ண முடியாத முழு வருத்தத்தில் இருக்காப்புலனாக்கா அவருக்கு ஆறுதல் கூறுறத வந்து சொல்றத வேலையை விட்டு உங்களுக்கு என்ன அவ்வளோ பெரிய முக்கியமான வேலையா? போனா போலதே வந்து ஆறுதல் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய பஸ் எடுத்து ஏசி பஸ் எடுத்து புக் பண்ணி விட்டு நாற்பத்தோரு பேர் வாங்கன்னு அனுப்புனாக்கா முப்பது பேர் தான் வந்திருக்காங்க. பதினோரு குடும்பத்திலேருந்து ஆளே வரல. அப்போ பதினோரு குடும்பத்தில் அவருக்கு ஆறுதல் சொல்ல வர முடியாத அளவுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு என்ன அப்படி முக்கியமான வேலைன்னு நான் கேட்குறேன். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். அரசாங்கம், காவல்துறை இந்த இருபத்தஞ்சு நாளாக வருத்தத்தில் பனையூர் பங்களாவில் போட்டுக்கிட்டு ஜாலி இது இப்போ ஏசியை போட்டுக்கிட்டு அவ்வளோ வருத்தத்தில் இருக்கிற எங்களுடைய தளபதிக்கு ஆறுதல் கூற வராத அந்த திமிரு பிடித்த அந்த பதினோரு குடும்பத்தினரை காவல்துறை உடனடியாக கைது செய்ய வேண்டும்.
U two Brutus தன்னுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது, மன்னிக்கணும், கண்மையான வண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறது. அதனால தமிழக அரசு விரைந்து அந்த ப மகாபலிபுரத்துக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி ஜாலியாக சாப்பிட்டு கிப்பிட்டு தூங்கிட்டு ஏசி ரூமில் படுத்து தூங்கிட்டு அவருக்கு ஆறுதல் கூற வராத அந்த பதினோரு குடும்பத்தை உடனடியாக தமிழக அரசு கைது செய்யணும். அப்படி இல்லைனாக்கா தமிழ்நாடு முழுக்க இந்த பதினோரு குடும்பங்களை கைது செய்யாத தமிழக அரசையும் காவல்துறையும் கண்டித்து யூடியூப் சார்பாக நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்த தயாராக நாங்கள் இருக்கிறோம். ஒருத்தர் பாருங்க, அவருக்கு வந்து கால் ஏதோ பிரச்சனை இருக்கும் போல் இருக்கு. அந்த கூட்டத்தில் அவருடைய கால் உடஞ்சி போச்சா என்னன்னு தெரியல. அவர் இந்த ஸ்டிக்கு வச்சு தான் நடக்கிறார். பாருங்க, இவர் எப்படி கஷ்டப்பட்டு நடந்து வர்றாரு பாருங்க. கரூர்லேருந்து இவ்வளவு அந்த காலை வச்சுக்கிட்டு அவர் ரொம்ப சிரமப்பட்டு அவர் வந்து பேருந்துல ஏறணும், ஏறி உட்காரணும். அந்த காலை வச்சுட்டு மடக்கியும் உட்கார முடியாது. அப்போ அங்கேருந்து கரூர்லேருந்து சென்னைக்கு வரணும்னாக்கா எத்தனை மணி நேரம் ட்ராவல்னு உங்களுக்கே தெரியும். அத்தனை மணி நேரம் ட்ராவல் அந்த பஸ்ஸில் அவர் வந்து திரும்ப அங்கேருந்து இறங்கி திரும்ப ஹோட்டலுக்குள்ளே போயிட்டு ரூமில் ரூமுக்குள்ளே போயிட்டு இவ்வளவு கஷ்டம் இருக்குல்ல. திரும்ப இதே காலை வச்சுட்டு தான் ஊருக்கும் போகணும், க கரூருக்கும். அவ்வளவு கஷ்டத்துலேயும் பாருங்க, அவர் அந்த காலை வச்சுக்கிட்டு தளபதி வருத்தமாக இருப்பார். நம்ம வீட்டில் பிள்ளைங்க போனால் செத்து தொலையுது, நம்ம பிள்ளையோ அல்லது பொண்டாட்டியோ புருஷனோ யாரோ போனால் நமக்கு என்ன? தளபதியை வந்து அவ்வளோ வருத்தத்தில் இருப்பார்ல, இருபத்தஞ்சு நாள் வெளியில் வராமல் பனையூர் வீட்டில் இருக்காப்புல. அவருக்கு போய் ஒரு ஆறுதலை சொல்லணும். மகாபலிபுரம் ஹோட்டலில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி நல்லா சாப்பிட்டு கூப்பிட்டு தூங்கி இருந்துச்சு, அவருக்கு ஒரு ஆறுதலை சொல்லணும்னு இந்த காலை போட்டு இழுத்துட்டு அவரு போறார். இந்த அக்கறை அந்த பதினோரு குடும்பத்துக்கு ஏன் வரலன்னு கேட்குறேன். இந்த இந்த அக்கறை அந்த குடும்பத்துக்கு வந்திருக்கணுமா இல்லையா? கேட்டாக்கா நாங்கள் வந்து என்னங்க செய்ய போகிறோங்க? நாங்கள் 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 என்ன மண்ணாங்கட்டுக்கு அங்கே வரணுங்க? எதுக்கு நாங்கள் அங்கே வரணும்னு நான் கேட்குறேன். நாங்கள் பிள்ளைகளை இழந்துட்டு, பொண்டாட்டி இழந்துட்டு, புருஷனை இழந்துட்டு, நாங்கள் எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு, அம்மாவை இழந்துட்டு பறி கொடுத்துட்டு நாங்கள் உட்காந்துருக்குறோம். அந்த கூட்டத்தில் இவர் அங்கேருந்து மகாபலிபுரத்தில் ரூம் போட்டு கூப்பிடுவாராம், பஸ் அனுப்புவாராம். நாங்கள் அந்த பஸ்ஸில் ஏறி உக்காந்துக்கிட்டு இவங்களுக்கு இங்கேருந்து நாங்கள் மகாபலிபுரம் போய் அங்கே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இவ்வளவு துக்கத்துக்கு இடையில நாங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கி அங்கே கொடுக்குற விதவிதமான உணவுகளை சாப்பிட்டு தூங்கி ஜாலியாக இருந்துட்டு அவருக்கு காலையில் வந்தோடனே அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு திரும்ப அதே பஸ்ல ஏறி நாங்கள் இங்கே வந்து இறங்கணுமா? நாங்கள் என்ன அந்த அளவுக்கு ஈனங்கிட்ட பிறவிகளா? நாங்கள் என்ன ஆக்கங்கிட்ட கூவைகளா? இவ்வளோ தூரம் பெத்து வளர்த்து சீராட்டி தாளாட்டி வளர்த்த உசுரை பறி கொடுத்துட்டு நிற்கிற எங்களை பார்க்கறதுக்கு அங்கேருந்து ஒரு நிர்வாகி அனுப்ப துப்பு இல்லாத அவனை நாங்கள் இங்கேருந்து பார்க்க போனோம்னாக்கா நாங்கள் என்ன உடம்புல எங்களுக்கு ரத்தம் ஓடுதா இல்லை சாக்கடை ஓடுதான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்னு இந்த பதினோரு குடும்பத்தை சார்ந்தவங்க இவ்வளவு திமிரான பேச்சோட பேசுறாங்க. இது எவ்வளவு திமிரு பிடிச்ச பேச்சு, எவ்வளவு கொழுப்படுத்த பேச்சு, நீங்களே யோசிச்சு பாருங்க. தளபதி இருபத்தஞ்சு நாளா அவ்வளவு மன வருத்தத்துல வேதனையில உட்காந்துருக்காப்புலங்க. அதை சொன்னல, கோவாவே போகல அவரு. கோவாவே போகாம அவர் அங்கேயே உட்காந்துருக்காருங்க. தாய்லாந்து அப்பப்போ போகக்கூடாது, அதுவுமே போகாம உட்காந்துருக்காருன்னா எவ்வளவோ மன வேதனையில இருந்திருப்பாரு அவரு. பக்கத்துல நீலாங்கரை வீட்டுக்கு போறாரு, அங்கேருந்து ரெண்டு தெரு தள்ளி அப்புறம் இங்கே வர்றாரு, அவ்வளவுதான், வேற எங்கேயும் போனதே கிடையாது அவரு. அப்ப அதை விட உங்களுக்கு என்ன அவ்வளவு பெரிய மன வருத்தமா? கோவாவுக்கு போகக்கூடியவரே போகாம உட்காந்துருக்காருன்னா நீங்க என்னங்க சாதாரண உங்க வீட்டு பிள்ளைங்க தானே இறந்து போச்சு, புள்ள செத்து போனால் நூறு புள்ள பெற்றுக்கலாங்க, நம்ம சொல்லலை. இந்த புள்ளையை பறி கொடுத்தவங்கள இந்த முப்பது குடும்பம் வர்றாங்கல்ல, அதில் ஒரு அம்மா சொல்கிறாங்க, புள்ள போனால் போயிட்டு போதுங்க, நான் நூறு புள்ளைய பெற்றுப்பேங்க, தளபதியை பெக்க முடியுமாங்க? இதெல்லாம் பாயிண்ட் யோசிச்சு பாருங்க. ஒரு பிள்ளைய பெத்தம்மா இதெல்லாம் சொல்லணும் நீங்க, இதுதானே தமிழ்நாட்டுக்கு தேவை. இப்போ புள்ள போனா போயிட்டு போது இன்னொரு பிள்ளைய பெற்றுக்கலாம், பொண்டாட்டி போனால் இன்னொரு பொண்டாட்டியை கட்டிக்கலாம், புருஷன் போனால் இன்னொரு புருஷனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். புள்ள போனால் என்ன போயிட்டு போகுது, இன்னொரு புள்ள பெற்றுக்க முடியாதா? அல்லது தத்தெடுத்து வளர்த்துக்க முடியாதா? தளபதிங்க விஜய்ங்க சாதாரண ஆள் அவரு. அப்ப அவரு தாங்க நமக்கு முக்கியம். புள்ள போனா நம்ம புள்ள மாதிரி விஜய் இருக்காப்புல, தம்பி போனா போயிட்டு போறான், செத்து போறான், என்ன இப்ப அந்த தம்பிக்கு என்ன இருக்கு? குடும்பம் இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, ஒரு இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசுல ஒரு பொண்டாட்டி இருக்கு அந்த தம்பிக்கு. அது மட்டும் இல்லாம அந்த தம்பிக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கு, ஆறு வயசுல ஒரு குழந்தையும் நாலு வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு. ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த தம்பி பரோட்டா கடைக்கு போய் பரோட்டா மாஸ்டராக வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு எழுநூற்றம்பது ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தா அந்த வீட்டில் அடுப்பறியும், இந்த ரெண்டு குழந்தைங்க படிக்க போகும், இந்த பொண்டாட்டி சோறு போடணும், இவரு சோறு போடணும், வீட்டு வேலைகளை கவனிச்சுக்கணும். வயசான ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மாவிற்கு உணவு போடணும், அந்த அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் பார்க்கணும். இவ்வளவும் இவர் பரோட்டா மாஸ்டராக போய் அந்த டெய்லி சம்பளத்தை வாங்கிட்டு வந்தால் தான் நடக்கும். என்ன இப்போ என்ன ஆகி போச்சு? தம்பி செத்து போயிட்டான், செத்து போட்டோம் என்ன அப்படிங்கிற அந்த அண்ணன் சொல்கிறாப்புல, தம்பி போனால் போயிட்டு போகிறாங்க, அடுத்த நான் இருக்கேன்ல, இப்போ நான் அடுத்தது எங்கள் அண்ணன் விஜயோட கட்சியை நான் வளர்த்துட்டு போகிறேன், என்ன இப்போ எங்கள் அண்ணன் விஜய் கட்சிக்கு நான் போய் வேலை செய்கிறேன். அந்த அண்ணன் சொல்கிறாருங்க, அந்த தம்பியை பறி கொடுத்தா அந்த அண்ணன் சொல்கிறாப்புல இருபது லட்ச ரூபா கொடுத்ததுக்கப்புறம் மைக்கை கொண்டு நீட்டினாங்க. அவரு சொல்கிற இந்த மாதிரி அண்ணன் இல்லை இப்போ தமிழ்நாட்டுக்கு தேவை. இந்த போன முப்பது குடும்பத்தில் அந்த அண்ணனும் போயிருக்காரு. இந்த மாதிரியா அவங்கெல்லாம் பாருங்க, தளபதி எவ்வளவு வருத்தத்தில் இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகிறாங்க. ஆனால் பாருங்க, இந்த பதினோரு குடும்பம் தளபதி அவ்வளோ வருத்தத்தில் இருக்காப்புல, ஆனால் வர முடியாது. வர்றதுக்கு எங்களெல்லாம் சுரணம் கட்டவங்க நினச்சிங்களா? எங்களெல்லாம் சுயமரியாதை இல்லாதவங்க நினச்சிங்களா? ரோசம் கட்டவங்கன்னு நினச்சிங்களா? எங்களை நாங்கள் என்ன சோறே திங்கிறத நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நாங்கள் உப்பு போட்டே திங்கிறதுல நினச்சிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கெல்லாம் மானம் ரோசம் வெக்கம் சூடு சொரணம் எதுவுமே இல்லைன்னே முடிவு பண்ணிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க அவங்க. இல்லை, நாற்பத்தோரு உசுறு நீ வந்த கூட்டத்தில் பழி போயிருக்குனாக்கா அன்னைக்கு பின்னங்கால் பிடலில் அடிக்க கோழையாக தொடைநடுங்கியாக ஓடி போன உன்னைய நான் எதுக்குடா வந்து பார்க்கணுன்ட்டு எவ்வளவு ஒரு தளபதி வந்து மரியாதை இல்லாமல் பேசிட்டு வர முடியாதுன்னு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்க, இவங்களை கைது பண்ணணுமா வேணாமா? இப்போ அரசாங்க நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா? இதனால தான் பாருங்க எங்கள் தளபதி வந்து அந்த இருபது லட்சத்தை கொடுக்காம இழுக்கடிச்சு, இதனால தான் கொடுக்காம இழுக்கடிச்சார். இந்த மாதிரி கொடுக்குற வரைக்கும் பேசுவாங்க, அப்புறம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கூப்பிட்டா வரமாட்டாங்க, ஆறுதல் கூறுறதுக்கு வாங்க அப்படின்னா பனையூருக்கு வரமாட்டாங்க. இப்போ இது என்ன சிக்கல்னா, இப்போ மழை இல்லாமல் பெஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதில் எங்கேயாவது தங்கி தேங்கி போகிறது இதெல்லாம் நிற்க முடியுங்களா? அப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களையும் பனையூருக்கு கூப்பிட்டு அடுத்த ஒரு கவனிக்கணும்ல, பார்க்கணும்ல, ஆறுதல் சொல்ல ஆறுதல் சொல்கிறதுக்கு வர சொல்லணும்ல.
இதெல்லாம் ஷெட்யூல் பண்ணணுங்க, சாதாரண விஷயம் இல்லை. அப்போ இவங்க பட்டுக்க பதினோரு பேர் வரலனாக்கா அப்போ ஷெட்யூலில் பிரச்சனை ஆகுது இல்லை. இப்போ இந்த மாதன் சேனல்லாம் போய் நின்னாங்கல்ல, இருபது லட்சம் போட்டோடனே டிங் உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருபது லட்சம் கிரெடிட் ஆகியுள்ளது அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் மயக்க நீட்டி நீங்கள் தளபதியை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாங்க இல்லை. இப்போ அவங்க பூரா இந்த வராத பதினோரு குடும்பம் இருக்குல்ல, அங்கே மைக்கை கொண்டு போய் நீட்டி நீங்கள் ஏன் பதினோரு பேரும் வரல, எங்கள் தளபதி அவ்வளவு மன வருத்தத்தில் பனையூர் பங்களாவில் போட்டுக்கிட்டு ஏசியை போட்டுக்கிட்டு அவர் அவ்வளவு சோகத்தில் இருக்கார், அவ்வளவு துக்கத்தில் இருக்கார், நீங்கள் என்ன உங்களுக்கு அவ்வளவு கொழுப்பா, நீங்கள் பணத்தையும் வாங்கிக்கிட்டு ஆறுதலும் சொல்ல வர மாட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் ஈவு இல்லையா? உங்களுக்கெல்லாம் இரக்கம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் நெஞ்சில் இத்தினோண்டு ஈரம் இல்லையா? எங்க தளபதி என்ன கேட்கிறாரு உங்ககிட்ட? காசு பணமா கேட்கிறாரு? ஏதோ உங்க வீட்டு பிள்ளைகளுடைய உசுரை கொடுங்கன்னு கேட்கிறாரு. ஒரு நாற்பத்தோரு உசுரை கேட்டாரு, அவ்வளவுதானே கேட்டாரு. புள்ள போனாக்கா பிள்ளைய நீங்க பெத்துக்கலாமா அடுத்த பிள்ளைய? என்ன காசு வாங்கிட்டு நான் வர முடியாதுன்னு சொல்லுவீங்களா? நீ உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும், உங்களுக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்து வர முடியாதுன்னு சொல்லுவீங்களா நீங்க அப்படின்னு இந்த மாதன் சேனலு அன்னைக்கு எப்படி மைக்கை கொண்டு போய் நீட்டினீங்களோ அதே மாதிரி இப்போ பதினோரு பேரும் வரல இல்லை, இப்போ மைக்கை கொண்டு போய் அங்கே நீட்டி பாருங்க பார்ப்போம். இப்போ இதில் என்னன்னாக்கா இப்போ பாரு, இன்னும் சற்று நேரத்தில் இறங்கிடுவாங்க. யாரு? நம்ம மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் நம்ம ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸு, அப்புறம் நம்முடைய இவங்க மனநல பாதிக்கப்பட்டது சி மனநல மருத்துவர் நான் தற்குறி இது சி இல்லை இல்லை அவங்க பேர் என்னப்பா, அவங்க ஷாலினியா? ஆமாம் ஷாலினி, டாக்டர் மருத்துவர் ஷாலினி அவர்கள். இன்னும் பல பேரும் இப்போ வரைஞ்சிக்கிட்டு களத்தில் குதிப்பாங்க பாருங்க. இதுக்கு பின்னாடி இல்லை தோழர், இல்லை தோழர், இதுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜியோட சதி இருக்கு தோழர். அந்த பதினோரு பேரை மிரட்டி போகக்கூடாதுன்னு செந்தில் பாலாஜி மிரட்டி இருக்கார் தோழர். உங்களுக்கு தெரியுமா தோழர்? மாலதி உங்களுக்கு தெரியுமா? பதினோரு பேரை வரக்கூடாது என்று செந்தில் பாலாஜி மிரட்டி இருக்கிறார். எத்தனை பேர் தெரியும் இது? எத்தனை பேர் தெரியும் என்று இப்ப நம்ம சவுக்கு சங்கர் களத்தில் போய் பார்ப்பல. இதுக்கு பின்னாடி திமுகவினுடைய சதி இருக்குங்க. திமுக வந்து மிரட்டி இப்போ மாவட்ட செயலாளர் அனுப்பி அவங்க தொண்டர்கள் அனுப்பி பதினோரு பேர் மிரட்டி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? இது எவ்வளோ பெரிய அரச பயங்கரவாதம் இல்லையா அது அப்படின்னு நான் ரைட்டப்புகளை எழுதி கொண்டு பேட்டிகளை கொடுத்து கொண்டு இது திமுகவினுடைய சதி, செந்தில் பாலாஜியோட சதி, இது அஜித் குமார் ரசிகர்களுடைய சதி, இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுடைய சதி. பாரு, விஜய்க்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அஜித் ரசிகர்களும் இந்த ரஜினிகாந்த் ரசிகர்களும் இந்த சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களும் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க வீட்டில் போய் மிரட்டி அவங்கள வரக்கூடாதுன்னு உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல், கொஞ்சம் கூட அரசியல் புரிதல் என்பதே இல்லாமல் இந்நேரம் களத்தில் குதிச்சு இந்நேரம் பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆமாம் தோழர், இல்லை தோழர், உங்களுக்கு தெரியுமா தோழர், தெரியுமா மாலதி அப்படின்னு இந்நேரம் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. ரைட் அப்புகளை எழுதி கொண்டு இருப்பார்கள். தெரில என்ன, இல்லை, அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மனநல மருத்துவர் தான். அவங்க ஓகே தான், நல்லா பேசுவாங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். முன்னாடி எல்லாம் அப்பப்போ கொஞ்சம் ட்ராக் மாதிரி போவாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அது பெருசாக விமர்சனம் பண்ணுறதில்ல. அவங்க நல்லா மருத்துவர் தான். என்ன அந்த பேரில் தான் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பேரை வச்சுட்டு பல பேர் பல பீஸ்கள் பேர் சுற்றிட்டு இருக்குங்க. மனநல மருத்துவர்கிட்ட நம்ம ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம், மருத்துவரே பேசாமல் அந்த பேரை மாற்றி பாருங்களேன், ஏதாவது ஐடியா இருக்குமா? சரி, இப்போ அந்த பதினோரு பேரை நம்ம கண்மையாக வண்டிக்கிறோம். அதனால் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த தளபதி விஜய் அவர்களுடைய வருத்தத்திற்கு ஆறுதல் கூற அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகாத அந்த பதினோரு பேரை தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் வைத்து U two Brutus கண்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை நம்ம முடிக்கிறோம்.